Hello guys, welcome to Vinu Manhwa Recap. இப்போ நம்ம வந்து பார்ட் ஃபோர்டீன் தான் கைஸ் பார்க்க போகிறோம். வெல் வாழ்வான்னு பேசாமல் சாப்டருக்குள்ள போகலாம் கைஸ். இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் ஹீரோ வந்து ஃபினிக்ஸ் கில்டுக்கு போயிருப்பார். இந்த மாதிரி அவரோட இதெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டேரெக்டாக போய் அவங்ககிட்ட வந்து இந்த மாதிரி சார் அவங்கெல்லாம் வந்து அந்த மெஷினரி குரூப்பும் அப்புறம் அந்த மசனாய் கில்டு குரூப்பும் ரெண்டு பேருமே மாறி மாறி அடிச்சுன்னு செத்துட்டானுங்க அப்படின்னு அவன் போய் அந்த லீடர்கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது அவன் வந்துட்டு அப்போ நீ மட்டும் தப்பிச்சு வந்துட்ட, இது வந்து கொஞ்சம் நம்புறது கஷ்டமாக தான் இருக்குது, ஆனால் உன்னோட ஸ்கில் மூலமாக நீ வந்து கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேர்த்தையும் எடுத்து வ சமாளிச்சிருக்க முடியாது. சரி அதனால் நீ நான் வந்து நீ சொல்கிறத நம்புகிறேன், அவங்க ஃபைட்டிங் மெத்தட்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு அவன் கேட்கும்போது அதுக்கு ஹீரோ வந்துட்டு அந்த மசநாயில் ஒரு வெறிநாய் இருந்தா சார், அவன் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் வந்து யூஸ் பண்ணான். அது வந்து கொரியன் பேஸ்டான ஒரு ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் மார்ஷல் ஆர்ட்ஸ் கிடையாது, அது வந்து கண்டிப்பாக ஜப்பானை சேர்ந்த ஒரு மார்ஷல் ஆர்ட்ஸ் தான். அது மூலமாக வந்து அவன் ஜப்பான்லேருந்து வந்தான்னு கன்ஃபார்மாக எனக்கு தெரியும் சார் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவன் வந்துட்டு எனக்கு புரியுது கிம், இந்த மாதிரி வந்து நான் அவனுங்களோட விஷயத்தை நோண்டும் போது அவனுக்கு வந்து இந்த மாதிரி ஜப்பான்காரனுங்களும் வந்து இதுக்குள்ளே வந்து அந்த ஸ்கல் கில்டை வந்து ஒரு ஃபேக்ஷனாக வந்து ட்ரை பண்ணி இந்த மாதிரி டேர்ட்டி ட்ரிக்ஸ்லாம் பண்ணிகிட்ருக்கானுங்க. நானும் வந்து இந்த விஷயத்தையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். சரி நீ வந்து இப்போதைக்கு வந்து கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கோ, ஏன்னா வந்து இப்போதைக்கு வந்து நீ மட்டும்தான் வந்து அந்த ரெண்டு அந்த ஸ்கல் கில்டுக்கும் அதுக்கு முன்னாடி வந்த அந்த கேட்லேயும் ரெண்டு இதுலேயுமே வந்து நீ மட்டும்தான் உயிரோடு வந்த, ஆனால் நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிகிட்டு இருக்கும்போது அப்படியே அந்த சக்கரை கிட்ட சொல்லி ஏ செக்ரட்டரி அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவன் இருந்துட்டு சார் நான் வந்து கிம்மோட அக்கௌண்ட் வந்து மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவன் வந்துட்டு புரிஞ்சுதா, இப்போ உனக்கு வந்து உன்னோட அக்கௌண்ட் வந்து காசு மாறிடுச்சு, இப்போ மூடிட்டு தனியாக இருக்க தனியாக எங்கேயும் போகாமல் கொஞ்சம் மூடிட்டு ஒரு இடத்துல வந்து சு சும்மா உட்காரு, நான் வந்து இந்த மாதிரி டஞ்சனை கிளியர் பண்ண போகணும், அதனால் சிக்ஸ்த்து ஃப்ளோர் வந்து கிளியர் பண்ணிட்டு வர வரைக்கும் கொஞ்சம் வாழை வந்து சுட்டி வச்சுட்ரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிடுவான் கைஸ். அப்படி போயிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து இப்போ அந்த கில்லேருந்து சரின்னு சொல்லிட்டு இவர் வெளியில் வந்துடுவார். வெளியில் வந்ததுக்கப்புறம் ஹீரோ வந்துட்டு என்ன நினைக்கிறாரு, இவன் கிடக்குறான் மயிராண்டி, எனக்கு இந்த மாதிரி நடக்குன்னு தெரிஞ்சுதான் அந்த பக்கு ஃபிக்ஸ் பண்ணப்போ வந்து நான் வந்து உனக்கு எல்லாமே தெரியுங்கிற மாதிரி நான் பேசி காமிச்சிக்கிட்டேன், நீ பண்ணுறத பண்ணுறா, இப்போ நான் வந்து தனியாக வந்து டஞ்சன் கிளியர் பண்ணி என்னோடய லெவலை வந்து ஈஸியாக வந்து ஜாஸ்தி பண்ண போகிறேன், இன்க்ரீஸ் பண்ண போகிறேன், ஏன்னா இதுக்கு பின்னாடி நீ தான் இருக்கிறேன்னு சொல்லி உன் பெரிய தலைக்கட்டு உன்னைத்தான் எல்லோரும் வந்து பார்த்துக்கிட்டு இருப்பானுங்க, என்னை வந்து ஃப்ரீயாக விட்டுருவானுங்க, ஏன்னா நான் போயும் போய் ஒரு என்ன சொல்கிறது ஒரு துருப்பு சீட்டாக தான் என்னை யூஸ் பண்ணுன்னு சொல்லி எல்லோரும் நினச்சிட்டு இருப்பானுங்க, அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லைன்ட்டு சொல்லி இப்போது ஹீரோ வந்து அவரோட சொப்பன சுந்தரி கார் எடுத்துகிட்டு அங்கேருந்து போவார் கைஸ்.
அதுக்கப்புறம் ஹீரோ வந்து அவரோட அந்த காரில் ஏறி அந்த மொட்டையனை ஒரு கேட்டு வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருப்பான். அதை வந்து கிளியர் பண்ணுறதுக்கு வந்து ஹீரோ போயிட்டுருப்பார். ஆக்சுவலாக அந்த மொட்டையன் பேர் தான் கைஸ் சான்னு வரும். அவனை தான் வந்து ஹீரோ தேடி இருப்பார். கடைசியில் வந்து கண்டுபிடிச்சிருவார் இந்த சான் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி அவன் வந்துட்டு நீங்கள் போங்க, உங்களுக்கு வந்து கேட்டுக்கு வந்து நாங்கள் கொஞ்சம் ஏற்பாடெலாம் பண்ணி வச்சிருக்கோன்னு சொல்லிட்டு ஹீரோ ஒரு இடத்துக்கு போக சொல்லுவாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போதே வந்து அங்கே ஒரு பொட்டி மாதிரி ஒரு இடம் இருக்குங்க கைஸ், நல்லா வத்தி குச்சி பொட்டி மாதிரி ஒரு இடம், பாக்ஸ். அதில் வந்து ஒருத்தி செக்ரட்டரி வந்து ஃபோனில் வந்து இந்த மாதிரி அந்த சேன் கிட்ட பேசிகிட்டு இருப்பான். சார் என்ன சார் நீங்கள் சொல்கிறீங்க, இந்த மாதிரி கண்டிஷனுக்கெல்லாம் வந்து அந்த கிம் வந்து ஒத்து வருவாரா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அந்த மொட்டை இருந்துட்டு நீங்கள் கவலைப்படாமல் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லுங்க லீ, அதுக்கு மேலே அவன் ஏதாவது பேசினான்னா நான் வந்து அவங்ககிட்ட டேரெக்டாக பேசி அவனை சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வந்து வந்துட்டு ஹீரோ வந்து அந்த வத்தி குச்சி பெட்டியை நோக்கி வந்துட்டு இருப்பார் கைஸ். அதாவது அது ஒரு இடம் தான், ஒரு சின்ன டப்பா மாதிரி, இந்த ஷூட்டிங்க்கு போகிற மாதிரி எப்படி ஒரு சின்ன இதுலேயே எல்லா ஃபெசிலிட்டிஸ் இருக்கும் அது மாதிரி அங்கே அந்த மாதிரி அவன் வந்துட்டு இருக்கும்போது ஹீரோ நடந்து வந்துட்டு இருக்கும்போது அந்த லீயும் அந்த இன்னொருத்தனையும், அவன் பேர் வந்து ஜின்னா அப்படின்ட்டு வரும் கைஸ். அந்த மாதிரி ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்கிறப்ப வந்து அந்த கான்வர்சேஷன் வந்து ஹீரோ வெளியில் கேட்டுட்டு தான் வந்துட்டு இருப்பார். அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிகிட்டு இருக்கிறாங்கன்னா அந்த மாதிரி அந்த செக்ரட்டரி வந்து அவன் பேர் சொல்லி கூப்பிடும்போது அதுக்கு அவன் வந்துட்டு இந்த மாதிரி என்னோடய பேர் சொல்லி கூப்பிடாதீங்க, மற்றவங்க தான் கேட்டாங்கன்னா இது என்னை வந்து ஒரு ஃபீமேல் நினச்சிக்காங்க, அதனால் நீங்கள் வந்து என்னை மிஸ்டர்னு கூப்பிடுங்க செக்ரட்டரி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து உள்ளே என்ட்ரு ஆயிடுவார் கைஸ். என்ட்ரு ஆனோடனே வந்துட்டு வாங்க சின், உங்களுக்காக தான் நாங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம், இந்த மாதிரி வந்து நீங்கள் கேட்டை கிளியர் பண்ணோன்னா வந்து எங்களோட ஃபேக்ஷனுக்கு வந்து நீங்கள் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னா, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு இந்த கேட்டை வந்து நீங்கள் கிளியர் பண்ணி ஆகணும், இதுக்கு வந்து எக்ஸாமினியாக வந்து நாங்கள் இந்த டீச்சர் மாதிரி இவங்களை வந்து அனுப்புவோம், நீங்கள் வந்து இதில் பாஸ் ஆகுறீங்களா ஃபெயில் ஆகுறீங்களான்னு பார்க்குறதுக்கு, இது மூலமாக நீங்கள் வந்து பாஸ் ஆகிட்டிங்கன்னா நாங்கள் நிறைய டஞ்சன் கேட்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணோம் அப்படின்னு அவர் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருப்பா. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு ஓ அப்போ இவன் பேர் லீ ஜின்னாவா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவன் வந்துட்டு டேய் நான் சொன்னது உனக்கு புரியலையாடா, நான் பேசுனது கண்டிப்பாக வந்து வெளியில் கேட்டிருக்குன்னு எனக்கு தெரியும், இல்லை என்னை வந்து லீ ஜின்னான்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ நான் செக்ரட்டரி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன், சின்ன வந்த பொடி பையனி நீ வந்து என்னை பேர் சொல்லி கூப்பிட்டுருக்கியா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவன் வந்துட்டு சரி சரி மன்னிச்சிடுங்க மிஸ்டர் அப்படின்னு சொல்லும்போது அப்போ சொல்லிட்டு ஹீரோ சிரிக்கும்போது டேய் இது பார்த்தா உனக்கு சிரிப்பாக தெரியுதா, அப்போ நீ கண்டிப்பாக வந்து நாங்கள் பேசின கான்வர்சேஷன் வந்து நீ வெளியில் கேட்டிருப்ப அப்படித்தானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ஹீரோ மேலே காண்டாயிட்டு இருப்பான் கைஸ். அப்படி காண்டாயிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறாரு, இவனோட பாஸ்ட் லைஃப் வந்து இவனை வந்து கொல்றதுக்கு வந்து அந்த ஹோலி நைட் கில்டு வந்து என்னை அனுப்பிச்சி வச்சான், இவனை வந்து கொல்றது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது, மொதல் ரெண்டு தடவை எப்படியோ தப்பிச்சிட்டான், ஆனால் மூணாவது தடவை இவனை வந்து போட்டு தள்ளிட்டேன், ஆனால் இவன் கூடயே சேர்ந்து வேலை செய்யும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ஹீரோ நினச்சிட்டு இருப்பார் கைஸ். அப்படி நினச்சி பார்த்துட்டே வந்து அந்த வாக்கி டாக்கி எடுத்து அந்த மொட்டைங்கிட்ட வந்து ஹீரோ வந்து டேரெக்டாக பேசுகிறாரு. வெல் சான், நான் வந்து எனக்கு இந்த டெஸ்ட்டு வந்து அட்டன் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஆனால் என் கூட வரான் தெரியுமா, அவன் வந்து செத்துட்டானா என்ன பண்ணுறது, அப்படின்னு அவன் கேட்கும்போது அதுக்கு அந்த மொட்டை இருந்துட்டு, நீ ஒன்றும் கவலைப்படாத கிம், அவனுக்கு வந்து இதெல்லாம் அவனோட லைஃப் வந்து அவனுக்கு ப்ரொடக்ட் பண்ண தெரியும், நீ வந்து அதை பார்த்துக்காத, நீ டெஸ்ட்டை மட்டும் கிளியர் பண்ணு அப்படின்னு இவன் சொல்லிகிட்டு இருப்பான். அப்படி சொல்லிகிட்டு இருக்கும்போது இவன் வந்துட்டு டென்ஷன் ஆகிட்டு இருப்பான். என்ன இந்த பொடிப்பைய என்னையவே போட்டு தள்ளுவன்ட்டு என்னை வந்து இப்படி கோவப்படுத்திகிட்டு இருக்கிறானா அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிட்டு வந்து அவன் வாக்கி டாக்கி வாங்கி, ஏய் கிம், ஆ ஏ சேன், நான் ஏன் வந்து இவனை வந்து போட்டு தள்ளிடக்கூடாது, கேட்டுக்குள்ளே போனோடனே இவனை போட்டு தள்ளிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு, டேய் இந்த எக்ஸாமினி வேலையை மட்டும் பாடுறா, நீ தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்ருக்காதுன்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு பேருமே வந்து அந்த டஞ்சன் கேட்டை நோக்கி போயிட்டுருப்பாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த லீ வந்துட்டு அந்த மொட்டையங்கிட்ட கேட்பான், சார் என்ன சார் நீங்கள் வந்து இப்படி அனுப்பிச்சி வச்சிட்டிங்களே, ஏதாவது ப்ராப்ளமாக இந்த மாதிரி ஜின்னா வந்து இறந்துட்டாருன்னு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது, நீ வந்து அவன் ரொம்ப வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க லீ, எனக்கு வந்து அவனை பற்றி தெரியும், அது மூலம் அவன் கொன்னுட்டானா வந்து நம்ம வந்து அவனையும் வந்து எனிமியாகவே கன்சிடர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மொட்டையும் சொல்லிகிட்டு இருப்பாங்க கைஸ். அப்படி போயிட்டு இருக்கும்போது இவனு ரெண்டு பேரும் கேட்டு கிட்ட வந்து பேசிகிட்டே போயிட்டு இருப்பானுங்க. அந்த லீ ஜின்னா இருப்பான்ல, அவனை நம்ம ஜின்னானே கூப்பிட்டுலாம் கைஸ். அந்த ஜின்னா இருந்துட்டு, இந்த மாதிரி நீ வந்து என்னை அசால்ட்டாக நினச்சிட்டு இருக்காத தம்பி, நான் வந்து ஒரு பெரிய கை, நான் வந்து என்னோடய எனிமீஸ்க்கெல்லாம் வந்து கருணை காட்ட மாட்டேன், அதை முதல்ல நீ நல்லா புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு மனசில் நினைக்கிறாரு, அது உண்மை தான். ஏன்னா இவங்ககிட்ட வந்து ஒரு ப்ரீசியஸான ஒரு ஸ்கில் இருக்குது, அது ஒரு லெஜண்டரி ஸ்கில், அது வந்து ஒரு பிளெஸ்ஸிங், அது வந்து ஆக்டிவேட் பண்ணோன்னா வந்து இவன் தலையை வெட்டினாலும் சரி, இவன் இதயத்தை வந்து பிச்சு போ போட்டாலுமே சரி, இவனுக்கு வந்து உயிர் போகாது. அந்த ஒரு திமிருத்தனத்துல தான் இந்த நாய் என்கிட்ட வாய் வீசிகிட்டு இருக்குது. ஆனால் அதுக்கு ஒரு லிமிட்டேஷன் இருக்குது, நீ வாடி உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோ இப்போ ரெண்டு பேருமே கேட்டுக்குள்ளே என்ட்ரு ஆயிடுவாங்க. என்ட்ரு ஆனோடனே வந்துட்டு அந்த லீ ஜின்னா இருப்பான், அவன் வந்துட்டு வந்து, என்ன தம்பி நான் வந்து உனக்கு எக்ஸாமினி தான், நீ வந்து எக்ஸாம் அட்டன் பண்ணு, நீ வந்து இந்த டஞ்சனை கிளியர் பண்ணுறியான்னு பார்க்கலாம், உன் மேலே அந்த சேன் வந்து ரொம்ப நம்பிக்கையாக பேசினான், ஆனால் எனக்கு வந்து அந்த சுத்தமாக கிடையாது, நீ எந்த லட்சணத்தில் வந்து கிளியர் பண்ணுறேன்னு நான் பார்க்குறேன், அது மட்டும் இல்லாமல் உனக்கு வந்து என்னோடய ஹெல்ப் தேவைப்படுச்சுன்னா வந்து கூச்சப்படாமல் என்கிட்ட வந்து நீல் டவுன் பண்ணி மன்னிப்பு கேட்டுட்டு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சினீன்னா அதோட என்னோடய மைண்ட் செட்டை பொறுத்து நான் உனக்கு உதவி பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு அவன் ஒரு பாறையில் போய் உட்காந்துருவான் கைஸ். அப்படி உட்காந்தோடனே ஹீரோ வந்துட்டு, இவனுக்கு ரொம்பவுமே கொஞ்சம் கொழுப்பு ஜாஸ்தியாக இருக்குது, சின்ன பையன், இவன் போன லைஃப்பை வந்து என்கிட்ட கதறிட்டு தப்பிச்சு போனவன் என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கான் பார்த்தியா அப்படின்னு சொல்லி ஹீரோ மனசுக்குள்ள நினச்சிட்டு இருப்பான் கைஸ். அதுக்கப்புறம் ஒரு சாக்லேட்டு, ஒரு ஃபைவ் ஸ்டார் மாதிரி ஒரு சாக்லேட் எடுத்து சாப்பிட்டு, டேய் என்னடா பட்டுக்கிற, சீக்கிரமாக வந்து ஆரம்பிடா டெஸ்ட்டை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு அவரோட ஸ்கெல்டன் வந்து சமன் பண்ணுவார். அப்படி சமன் பண்ணோன்னு இவன் வந்துட்டு, ஓ அந்த ஸ்கெல்லி அது ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போது கொஞ்சம் நேரங்கள் போகுது. அதுக்கப்புறம் அந்த ஸ்கெல்டனே வந்து நிறைய உல்ஃப்ஸை வந்து போட்டு தள்ளிடும். அப்படி போட்டு தள்ளோன்னே இவன் வந்துட்டு அந்த ஸ்கெல்டன் நான் நினச்ச வேலையை நல்லா பர்ஃபார்ம் பண்ணுதுப்பா அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிட்டு இருக்கும்போது மனசுக்குள்ளே அந்த ஜின்னா வந்து நினைக்கிறான், என்னடா இவன் இப்போ எனக்கு புரியுது இவன் ஏன் வந்து இத்தனை கேட்டை வந்து சோலோவாக கிளியர் பண்ணான்னு சொல்லிட்டு. அந்த எலும்பு வந்து இத்துணூண்டாக இருந்தாலுமே வந்து அதோட மூமெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஹை ரேங்கிங் பிளேயர் மாதிரி இருக்குது, இவனை வந்து நான் எனிமியாக மட்டும் மாற்றிருக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவன் நினச்சிட்டு இருப்பான். ஏன்னா வந்து இப்போ அவன் ஒரு ஸ்கெல்டன் வச்சுருக்கான், இன்னும் போக போக வந்து ஜாஸ்தி இப்போ அவனோட ஸ்கில் ஜாஸ்தியாகும்போது அவனோட சமனிங்க்கு வந்து இன்னும் ஜாஸ்தியாக வந்து அவன் க்ரியேட் பண்ண ஆரம்பிச்சிருவான். அது பெரிய பிரச்சனைகள் போய் முடியும். இதை வந்து நான் சீக்கிரமாக வெளியில் போகணுன்னு சேன் கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவன் அந்த உளுசை போட்டு தள்ளிட்டு ஹீரோ வந்துட்டு என்ன முடிஞ்சிச்சா உனக்கு வந்து என்னோடய டெஸ்ட் ரிசல்ட்ஸில் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது வெல் அது வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சரி சரி மூடிட்டு எந்திரி அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்ல அதுக்கு அவன் வந்துட்டு ஏப்பா இப்போ நீ என்கிட்ட என்ன சொன்ன அப்படின்னு சொல்லும்போது உன்னை மூடிட்டு எந்திரிக்க சொன்னேன்டா, ரொம்ப நேரமாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன், என்னமோ சொன்னியே, ஆ உங்ககிட்ட வந்து உதவி கேட்கணுன்னா காலில் விழுந்து கெஞ்சணுமா அப்படின்னு சொல்லும்போது இருப்பா நான் வந்து உங்கள்கிட்ட சண்டை போடுறதுக்கு சொல்ல, நான் சும்மா விளையாட்டுக்கு தான்ப்பா சொன்னேன் அப்படின்னு அந்த ஜின்னா வந்து சொல்லிகிட்டு இருப்பான். அப்படி அவன் சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு சரி சரி நீ விளையாட்டுக்கு சொன்ன ஆனால் எனக்கு அது சீரியஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்து சுற்றி ஒரு அஞ் அந்த அஞ்சு ஸ்கெல்ட்னு ஹீரோ சமன் பண்ணுறாரு அந்த ரீப்பர் ஆஃப் புக்குங்கிற ஸ்கில்லை யூஸ் பண்ணி. அவர் பார்த்தோன்னே இவன் வந்துட்டு ஷாக் ஆயிடுவான், என்னடா அந்த குட்டியூண்டு எலும்பே இத்தனை உல்ஃபு போட்டு தெளிக்குன்னா இதுக்கெல்லாம் எத்தனை நேரத்து பண்ணும், நான் அவசரப்பட்டு இவனை பகைச்சிட்டனோ அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு சரி சும்மா உட்காந்து இருந்தது போதும், நீ ட்ரைனிங்காக இருந்தாலும் எனக்கும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு உன்னை அனுப்பிச்சி விட்டாங்க, போய் உதவி செய், என்னோடய எலும்பு சோல்ஜர்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்காங்க அப்படின்னு இவன் சொல்ல அதுக்கு அவன் வந்துட்டு நான் என்னப்பா பண்ணுறது அதுக்கு, டேய் நீ போய் இப்போ இற மாதிரி போவியான், உன்னை வந்து எல்லா உல்ஃபும் துரத்துமா, என்னோடய எலும்புகள்லாம் வந்து உன்னை துரத்துற உல்ஃபை வந்து போட்டு தள்ளுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவன் வந்துட்டு இல்லை என்னால் முடியாது அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு இப்போ என்னடா சொன்னேன்னு சொல்லும்போது அந்த எல்லா ஸ்கெல்ட்டன் வச்சு ஹீரோ மிரட்டிட்டு இருப்பார். மிரட்டிட்டு வந்து சரி சரி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது ஹீரோ வந்து ஒரு சேஃபாக வந்து ஒரு மரத்து மேலே போய் நின்றுவார். நின்றுட்டு இவன் போய் அந்த உல்ஃபையெல்லாம் வந்து அட்ராக்ட் பண்ணிகிட்டு இருப்பான். அப்படி அட்ராக்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட நிறைய உல்ஃப் வந்து இவன் மேலே வந்து மொது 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 மொதுன்னு விழுந்துரும். விழுந்தோடனே இருந்துட்டு இவன் கையை வெளியிட்டு உதவி பண்ணுறா உதவி பண்ணுறான்னு கத்திக்கிட்டு இருக்கும்போது அந்த எலும்பு சோல்ஜர்ஸ்லாம் அங்கே வந்துடுவாங்க. அப்படி வந்து பார்த்துட்டு இருக்கும்போது அந்த உல்ஃபும் வந்து ஒரு உல்ஃப் வந்து இந்த எலும்புகள்லாம் பார்த்துட்டு இருக்கும். அந்த எலும்புகள்லாம் வந்து பார்த்து அடுத்த செகண்டே வந்து அங்கே இருக்கிற எல்லா உல்ஃபுமே வந்து போட்டு தள்ளிருங்க கைஸ். இப்போ எல்லா உல்ஃபு எல்லா எலும்புக்குமே வந்து ஒரு ஹை ரேங்கிங் பிளேயர் மாதிரி தான் வந்து மூமெண்ட்ஸ் கொடுத்து எல்லாத்தையுமே டக்குன்னு முடிச்சிடும். ஹீரோ வந்துட்டு நான் நினச்சேன்னா இவன் உடம்ப வந்து அது கடிச்சு பிச்சாலும் கூட இவனுக்கு வந்து உயிர் வந்துருச்சு, வெல் இது வந்து உண்மையிலேயே ஒரு லெஜண்டரி ஸ்கில்லு தான், எனக்கு அந்த ஸ்கில் இருந்திருக்கலாம்னு சொல்லி ஹீரோ நினச்சிட்டு சரி நான் வந்து வந்து நல்லா யூஸ் பண்ணிக்க போகிறேன்டா என்னோடய ஸ்கில்லை வளர்க்குறதுக்கு நீ ஹீரோ நினச்சிட்டு இருக்க. இதோடய இந்த பார்ட் முடியுது கைஸ். நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணலாம். லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வெல் கைஸ் நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பை கைஸ்.